கமலும் ரஜினியும் இணைகிற திரைப்படம் தான் ரஜினி சாருடைய கடைசி திரைப்படம்ன்ற மாதிரி தகவல்லாம் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை? மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ரஜினி சார் கமல் சார் இணையிற ப்ராஜெக்ட் ஒன்று, இதுக்கு நடுவில் sundar c ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் ரஜினி கமல் இணைவதற்கு காரணமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது. அந்த பிரச்சனையோடைய முடிவில் தான் இந்த ரெண்டு பேருமே சேர ஆரம்பித்தாங்க. அப்படி என்ன சார் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது?
நிறைய விஷயங்கள் இருக்குது. கமலஹாசனுக்கு வந்து ரஜினி சார் பண்ண பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவியாக நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம அதை கமலுக்கு ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு ரஜினி கமலுடைய காம்போ பற்றி செகண்டில் பேசலாம். இங்கே அதை கமலஹாசன் மிகப்பெரிய அளவில் நமக்கு ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஃபிலிம் அமையுன்னு மிகப்பெரிய ஒரு ட்ரீமில் இருக்கிற படம் ஒரு படம் வரப்போகுது. அதுக்கு வேண்டிய ப்ரொமோஷன் எல்லாமே வந்து ஹைலைட்டாக கொடுத்துட்ருக்காங்க. த்ரோட்டு தமிழ்நாடை தவிர இந்தியா ஃபுல்லாக எல்லா லாங்குவேஜ் கொடுக்குறாங்க. ஃபாரினுக்கும் போயிட்டு வர்றாங்க. இவர் வந்து இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, எல்லா படங்கள்லையுமே கமலோட இன்புட் இருக்கும். இந்த படத்தில் மட்டும் ஒரு இன்புட்டே உள்ளே போகலை. அதற்கு காரணம் இயக்குனர் மணிரத்னத்து மேலே வச்சிருந்த மிகப்பெரிய அது நம்பிக்கை. அந்த படம் தக் லைஃப். நாயகன் அப்படிங்கிற படத்தை எயிட்டி செவனில் எந்த அளவுக்கு கொடுத்து கமலை வேற ஒரு ஒரு கட்டத்துக்கு மணிரத்னம் கொண்டு போனாரோ அதில் இருந்த ஒரு நம்பிக்கை கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு பண்ண போகிறோங்கிற அந்த ஒரு அது மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் இந்த கமலுக்கு மணிரத்னம் மேலே. இந்த ட்ரெய்லரை மட்டும் கட் பண்ணி காமிக்கிறது பார்த்தீங்கன்னா நாயகனுடைய பேட்டர்லேயே இருந்தது. ட்ரெய்லரு பார்த்த சோசியல் மீடியா அத்தனை பேருமே ரசிகர்களுமே வந்து வேறு லெவலில் இருக்கும் இந்த படம் தக் லைஃப். கமலுடைய எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. மீண்டும் நாயகனை பார்க்க போகிறோம், நாயகனுடைய பார்ட் டூவா இந்த தக் லைஃப் அப்படின்லாம் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதனுடைய பேசிக்கில் இவர் படமும் பார்க்கல, பார்க்கணும்னு சொல்லவும் இல்லை மணிரத்னத்தை. மணிரத்னம் தான் அசிய ஒரு இயக்குனர் ப்ரொடியூசர் அப்படிங்கும்போது கமல்ஹாசனு போட்டு காமிச்சிருக்கலாம். பட் அவர் ஏன் அதை செய்யலைங்கிறது நமக்கும் தெரியல. ஏன்னா Mani Ratnam one of the producer இருந்தால் கூட கமலுடைய அவர் ஒரு ப்ரொடியூசராக உள்ள ரோல் பண்ணி வர்றார். இந்த படம் பார்க்கும்போது இதற்கு முன்னாடி அந்த படங்களில் சிம்பு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணார் இல்லைங்களா? அதற்கு முன்னாடி பண்ண வேண்டியது வந்து துல்கர் சல்மான். துல்கர் சல்மானை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அவர் மணிரத்னம் பண்ண ஏற்கனவே ஓகே கண்மணி படம் சூப்பர் டூப்பர் படம் கொடுத்தவங்க. அதனால துல்கருக்கு வந்து மணிரத்னம் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை பண்ணுவோன்ட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு அந்த லைன் கேட்கும்போது அவருக்கு உடன்பாடு இல்லை, சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டார். ஒருவேளை மணிரத்னம் கேம்பஸ்க்குள்ளே துல்கருடைய ஆள் இருக்குமா என்னன்னு தெரியல. அவர் டோட்டலாக எஸ்கேப். சார் மலையாள படம் நிறையா இருக்குது, தெலுங்கு பண்ணுறேன் சார், என்னால் பண்ண முடியாது சார்னு சொல்லி நைஸாக எஸ்கேப் ஆகிட்டார். சரி, துல்கர் துல்கர் போனதுக்கு அப்புறமேல் இவருக்கு ஐடியா வருதுன்னா பொன்னியின் செல்வனில் மிரட்டினார் இல்லையா ராஜராஜ சோழனா, அந்த கேரள போகும்போது சரி ஜெயம் ரவியை கூப்பிட்டு வச்சு பண்ணுவோம், அது கரெக்டாக இருக்கும்னு மணிரத்னத்துடைய ஒரு பிளான். அப்போது அப்போ வந்து இவர் ஜெயம் ரவி உள்ளே வர்றார். ஜெயம் ரவியும் கதை கேட்டதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆஹா வேண்டாம் இது சரியாக வரான்னு சொல்லி அவரும் சொல்லாமலாம் எஸ்கேப் வர்றார். சார் நான் சொந்த படம் தயாரிக்க போகிறேன் சார், பேனர் ஆரம்பிக்க போகிறேன், அது வேலைகள் நிறையா இருக்குது சார், இதில் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி எனக்கு ஒன் இயர் டோட்டலாக பிளாக் பண்ண முடியாதுன்னு அவர் டோட்டலாக எஸ்கேப். இந்த நேரத்தில் இந்த கேரக்டர் யாரு போடலாங்கிற ரெண்டு பேரும் எஸ்கேப் பண்ணிட்டாங்கன்னும் போது தான் சிம்புவை கூப்பிட்டோன்னே ஏற்கனவே செக்க சிவந்த ஒரு படம் பண்ணதுனால மணிரத்னம் மேலே மிகவும் நம்பிக்கையில் கதையே அவர் கேட்கல வேறு சிம்பு அங்கே தான் அங்கே தான் ஒரு பெரிய மைனஸ் பண்ணுறது.
ஆடு.
இவர்களாவது கதை கேட்டாங்க எஸ்கேப் பண்ணாங்க, சிம்பு கதை கேட்கல. ஸோ கமலஹாசன் மணிரத்னம் காம்பினேஷன் போது நமக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த படம் பெரிய அளவில் பேச போட்டு சிம்பு ஓகே சொல்கிற டேட் கொடுத்துட்டாங்க. ஷூட்டிங் ஆரம்பிச்சு தான் இந்த படம் வந்து ரெடியாகுது. அப்போ தான் கமலஹாசனும் மணிரத்னம் மேலே ஒரு நம்பிக்கை, சிம்புக்கும் மணி மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ரெண்டு பேருமே வந்து எதுவுமே கேட்கல. ரிலீஸுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் படமே பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி ப்ரொமோஷன் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படத்தை பற்றி ஆகா ஓன் ஒப்பீனியன், த்ரிஷா ஒரு பக்கம் பேசுகிறாங்க, கமல் ஒரு பக்கம், சிம்பு ஒரு பக்கம், கேமரான் ஒரு பக்கம்.
அவர் டைலாகை பேச வச்சு வேற ஒரு ஒரு இடமா ப்ரொமோஷன் பண்ணாங்க.
அந்த ரங்கராஜ சக்திவேல் அப்படிங்கிறதெல்லாம் இன்ட்ரோல் பிளாக்லாம் தெறிக்க விட்டு இது எப்படி வரும் அப்படி வரும்னு சொல்லி பயங்கர பில்டப் கொடுத்தாங்க. ட்ரெய்லர் ப்ரொமோஷனுக்கு பல கோடிகள் சார்.
ப்ரொமோஷன் நிறைய செலவு பண்ணாங்களா சார்?
கமலஹாசன் தக் லைஃப்பில் வந்து ஏகப்பட்ட கோடிகளை உள்ளே இறக்கி பண்ணாலும் ப்ரொமோஷனுக்கு ஏகப்பட்ட கோடிகள் தண்ணி மாதிரி இறைச்சார். ஸோ ட்ரெய்லர் உண்மையிலே பிரமாதமாக இருந்தது. ஏதோ விஷயம் இருக்குன்னு தான் நம்ம எல்லாருமே கெஸ் பண்ணோம். ரிலீஸ்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் படமே போடும்போது கமலஹாசன் டோட்டல் அப்செட். இதற்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அஞ்சாம் தேதி ரிலீஸ் டேட் கொடுத்துட்டாங்க. சிம்பு பார்த்தோன்னே இங்கே தான் பிரச்சனை வந்துச்சு. அவர் நேரம் துபாய்க்கு போயிட்டார். இனிமேல் இதில் ஒன்றும் பண்ண முடியாது, படம் டோட்டலாக வாஷ் அவுட் அப்செட்.
அப்செட்டு.
படம் டோட்டலாக வாஷ் அவுட்டுங்கிறது கமலும் டிசைட் பண்ணிட்டார், சிம்பு டிசைட் பண்ணிட்டாங்க.
அவர் ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாருலாம் சொன்னாங்க.
டோட்டலாக பண்ணி அந்த கம்யூனிகேஷனை கட் பண்ணிட்டாங்க. படம் அஞ்சாந்தேதி ரிலீஸ். ஃபர்ஸ்ட் டே ஷோ பார்த்தோன்னே டோட்டலாக கழுவி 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 ஊற்ற ஆரம்பித்தாங்க. கமலஹாசனை எந்த அளவுக்கு அவருடைய இமேஜை டோட்டலாக டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மணிரத்னம் சார் டேமேஜ் பண்ணியிருந்தார் படத்தில். என்ன காரணம்னு தெரியல. அது அதன் மூலமாக தான் கமலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே மிகப்பெரிய ஒரு லாஸ், ப்ரொமோஷனுக்கு ஏகப்பட்ட கோடிகள் லாஸ், சிம்புவுடைய இமேஜே டோட்டலாக ஸ்பாயில் ஆச்சு. மூணு படம் கமிட் பண்ணி மூணுமே வேணாம்னு சொன்னார். இந்த படம் அதாவது இந்த தக்லைஃப் வந்ததுக்கு பிறகு நம்ம கமிட் பண்ணுவோம், அப்போ நம்மளுடைய ரேஞ்ச் வேறு மாதிரி இருக்குன்னு டோட்டலாக வாஷ் அவுட். தக் லைஃப் மிகப்பெரிய லைஃப் அடி, நூற்றம்பது கோடிக்கு மேலே கமலுக்கு லாஸ், மீண்டும் வெளியில் வர முடியல. இங்கே தான் இந்த தகவலை ஆட்டோமேட்டிக்காக ரஜினி சாருக்கு ஒரு விஷயம் போகுது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகே ரஜினி சார் வந்து கமலோட படம் பண்ணுறதா அந்த ஒரு அந்த நட்பின் அடிப்படையில் சொல்லி வச்சிருந்த ஒரு பீரியடு. இதில் லாஸ்ட்னு ஒன்று ஏற்க இதுக்கு பிறகு கமல்ஹாசன் மூணு நாலு ப்ராஜெக்ட்டுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தார். டோட்டலாக ஒன்றுமே முடியல, இருந்து மீண்டு வர முடியல ஒரு நாள்.
இல்லைன்னா அப்படி அந்த ப்ராஜெக்ட் வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் அடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ப்ராஜெக்டை வெளியே கொண்டு வர முடியும்.
ஆமாம் சார், இதில் நிறைய லாக் ஆயிருக்காருல்ல உங்களுக்கு.
ம்.
ஏன்னா இதில் வந்து நிறைய லாக் ஆகிருக்காரு, பலது மீண்டு வரணும் உங்களுக்கு.
ஆ ஆ
ஆமாம் சார், கமல்ஹாசன் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணாதானே அடுத்துக்கு நீங்கள் அந்த ரெண்டு மூணு ப்ராஜெக்டுக்குள்ளே போக முடியும்.
ம் ம் ம்
அப்போ தான் என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே தான் ரஜினி சார் வந்து உடனே கமலை கூப்பிட்டு உட்காந்து பேசி, கவலைப்படாத நான் இருக்கேன், இங்கே தான் உங்களுடைய நட்பை நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. அவங்களுக்குள்ள போட்டிகள் நிறையா இருக்குது படங்கள் மூலமாக. உயிர் நண்பன் ரஜினி சார் ஒரு விஷயம்னா கமலுக்கு ஃபோனை போட்டு கேட்பார், கமல் இந்த மாதிரி இந்த மாதிரி என்ன பண்ணலாம், ஐடியா பண்ணலாம்னு சொல்லி. கமல்ஹாசன் ஒரு ப்ராப்ளம்னா ரெண்டு மணி நேரம் கூட என்ன கமல்ஹாசன் ரஜினி ஃபோனை போட்டு பேசுவார். அவங்களோட அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பாண்டிங் இருக்குது. ஸோ நல்ல நல்ல ஒரு நட்பு. இதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தான் ஒரு ஐடியா பண்ணி பண்ணும்போது ஒரு படம் பண்ணுவோம், வெயிட் பண்ணு, உனக்கு எல்லாமே கிளியரன்ஸ் பண்ணி விட்டுருவோம் நம்ம அப்படின்னு ஹோப் கொடுக்குறாரு. இந்த சமயத்தில் தான் கூலி படத்தினுடைய அந்த ஷூட்டிங் ஆரம்பித்து அதனுடைய ஒர்க்கு போயிட்டுருக்கு. அப்போது கமலஹாசன் வந்து விக்ரம் ஒரு படம் லோகேஷ் கொடுத்ததுனால லோகேஷ் கூப்பிட்டு நானும் ரஜினி சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம், இந்த செய்தி நான் வெளியிட போனால் கமல் தான் ஃபஸ்ட்டு செய்தியை வெளியே விட்டார். அப்போது லோகேஷ்ட சொல்லி ஒரு கதையை ரெடி பண்ண சொல்கிறாங்க. ரஜினி சாருக்கு லோகேஷ் மேலே நம்பி மிகப்பெரிய நம்பிக்கை அந்த படத்தில் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருந்துச்சு. இதற்கு பிறகு சரி கமல் அதை லோகேஷ் தான் பண்ணுவார்னு சொல்லும் போது லோகேஷ் ஒரு லைனை சொல்கிறார். அப்போ ஒரு லைனை சொல்கிறாரு, ஷூட்டிங் முடிட்டுன்ட்டாங்க. ஸோ கூலியினுடைய அந்த படம் ரிலீஸ் ஆகிற டைமிங் நெருங்குது, ஆகஸ்ட் ஃபோர்டீன்த்து. ரிலீஸுக்கு பிறகு தான் ரஜினி சாருக்கு நிறைய ஃபோன் கால், ஃபேமிலியிலேருந்து நிறைய விஷயங்கள், ஏ ஏ ப்ளஸ் அதாவது ஏ சர்டிஃபிகேட்டோட வந்த ஒரு படம்னு சொல்லி ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே போக முடியல, பிலோ எயிட்டீன் போக முடியலைங்கும் போது இந்த தகவல் ரஜினி சார் உங்கள் படம்னா எல்லா பேரும் பார்க்க வேண்டிய படம் சார், அதுக்கு மீறி நீங்கள் நல்லா பண்ணீங்க, ஐநூற்றி கோடி கலெக்ஷன் பண்ணது வேறு விஷயம், ஆனால் லோகேஷ் ஏன் இப்படி பண்ணாருங்கிற ஒரு விஷயத்தை வரும்போது ரஜினி வந்து யோசிக்க ஆரம்பிச்சு.
வயலன்ஸ்.
ஸோ வயலன்ஸ் ரொம்ப ஓவர், வன்முறைகள் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. நீங்கள் மைல்டாக சொல்லிட்டு போனீங்கன்னா பெரிய விஷயம் கிடையாது சார். ரஜினி சார் படத்தில் ஒரு தேவையில்லை. அப்போது ரஜினி சார் அப்போ தான் யோசிக்கிறார் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது. இப்போ கமலஹாசனை கூப்பிட்டு வச்சு ஒரு விஷயம் பேசலாங்கும் போது லோகேஷ் ஒரு கதைக்கு நீங்கள் கேளுங்க ரஜினின்னு சொல்லி கமல் சொல்கிறார். அப்போ சரி அந்த நட்புக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி லோகேஷ் வர வைக்கிறார். ஒரு லைன் பேசப்படுது, ரெண்டு கதை பேசப்படுது, ஒன்றுக்கு ரெண்டு கதை சொல்கிறார். ரெண்டுமே கேட்ட பிறகு ரஜினி சார் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு தான் ஒன்றுமே பதில் சொல்லலை, பேசுவோம் லோகேஷ் அப்படின்னு சொல்லி.
ஏன் சார்?
இல்லை அந்த கதை கொஞ்சம் வன்முறைகளோட அதிகமாக இருந்தது. கூலி எப்படி இருந்ததோ கிட்டத்தட்ட அந்த ஒரு பேசிக்கில் தான் கதை சொல்கிறார்.
ஆ
அப்போ இவருடைய அந்த கதை பேட்டர்ன் மேக்கிங் ஸ்டைலே இப்படி தான் இருக்குங்கிறத ரஜினி சார் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். திரும்பி அதுக்குள்ளே போக விரும்பல அவர்.
லோகேஷ் லோகேஷ் வந்து கொஞ்சம் வயலன்ஸாக இருக்குன்னு ஒதுங்கி போயிட்டார், அவ்வளோதான்.
ஆமாம், அதான் கதை சொன்ன விதங்கள் அந்த மாதிரி. அப்போ இந்த கமல்கிட்ட பேசுகிறார், கொஞ்சம் வெயிட் பண்ணு கமல்கிட்ட ரஜினி. கமலுக்கு ஒன்றும் புரியல. லோகேஷ்ட கூப்பிட்டு கேட்கும்போது சொன்ன சார் ஒன்றும் பதில் சொல்லலை அப்படின்ட்டாங்க. சரி வெயிட் பண்ணுவோம் அப்படியே நகரும் போது தான் ஜெயிலர் டூக்கு ஷூட்டிங் போயிட்டு ரஜினி சார் போயிட்டார். இப்போ ஜெயிலர் டூ ஷூட்டிங்கில் மும்முரமாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்கார். அது அருமையான ஒரு கண்டென்ட். அப்போ தான் நெல்சன் என்ன சொல்கிறாருன்னா, மீண்டும் ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணிச்சு, சின்ன ஒரு கேப் கிடைக்கும் போது தான் ஒரு ஒரு ஒன்லைனை போட்டு கதை சொன்னோன்னா அது ரொம்ப பிடிக்குது. ஸோ ரஜினி சார் கேட்டால் பிரமாதமாக இருக்கே, இப்போ ஜெயிலோட நல்லா இருக்கே இது டூவோட அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை பண்ணுவோன்னு சொல்லிட்டார்.
திரும்பி ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் போகுது. போகும்போது ரஜினி சாருக்கு டக்குன்னு ஒரு ஒரு ஃப்ளாஷ், ஆமாம் ரஜினி அதை நானும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை ஏன் நெல்சன் ஒரு கதை கேட்கக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு ஒரு ஐடியா தோணி நெல்சன் கூட ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார், ஓகே அந்த ஒரு கதை சொன்ன நம்ம பண்ணுவோம், வெயிட் பண்ணு. இப்போ நானும் கமலும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம். ஆமாம் சார் நான் கேள்விப்பட்டேன் சார். நெல்சன் சொல்கிறார், அந்த படத்தை நீ தான் டைரக்ட் பண்ண கதை ரெடி பண்ணிட்டார். இது ஷாக் நெல்சனுக்கு, சந்தோஷம், ஆச்சரியம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார், ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு லைன் ஒன்று சொல்கிறார். அந்த லைன் ரஜினி சார் ரொம்ப பிடிச்சி போகுது. ஓகே Jailer 2 முடிச்சு ரிலீஸ் உடனே நம்ம ஆரம்பிச்சிருவோம் நம்ம அப்படின்னு சொல்லும் போது, sorry sir Jailer two pre ப்ரொடக்ஷன்லாம் இருக்குது, அது ஜூன் டுவெல்த்து ரிலீஸ். இதுக்கு பிறகு நான் கதையை உட்காந்து பண்ணுறது தான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலம் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படும் சார், டைம் எடுத்து நான் பண்ணுறேன், ஷூட்டிங் ஒரு ஏழு எட்டு மாதம் போகும் நமக்கு அப்படிங்கும் போது தான் ரஜினி சார் சொன்னார், கமலுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியாச்சு, கமலை ரிலீஃப் பண்ணி கூப்பிட்டு வரணும், நான் நண்பன் உள்ளே இருக்கான் தூக்கணும், இப்போ இதுக்கிட்ட ஒன்றரை வருஷம் லாங் டியூரேஷன்னா அதுக்குள்ளே கமலுக்கு மிகப்பெரிய டென்ஷன் ஆகுமேன்னு சொல்லி தான் ஸோ ரஜினி சார் அப்படியே ஐடியா பண்ணிவிட்டு ஓகே நெல்சன் ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது அப்போ தான் ரஜினி சார் யோசிக்கிறார், ஒன்றரை வருஷம்னா கமலஹாசன் தாங்கான்னு சொல்லி அவர் ஒரு சின்ன பழைய ஞாபகம் ஒன்று உள்ளே போகுது. போகும்போது தான் அருணாச்சலம்னு ஒரு படம் பண்ண ஒரு ஒரு விஷயம் ஞாபகம். அங்கே தான் sundar c டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணி ஒரு பத்து பேர்களுக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. அதில் எடுத்தோம் வி கே ராமசாமி அவர்கள், கலைஞர் அவர்கள், விட்டல் அவர்கள், அவருடைய நண்பு வட்டாரத்தில் நிறைய பேர் பத்து பேர் லாக் பண்ணி பத்து பேரை சாய்ஸ் பண்ணி இவங்க தான் ப்ரொடியூசர், இவங்களுக்கு நம்ம ஒரு படம் பண்ணுறோம், வரக்கூடிய ப்ராஃபிட் அத்தனை பேருக்கு ஷேருன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறாங்க. அந்த படம் தான் அருணாச்சலம் படம்.
அவங்க இப்போ பிரச்சனையில் இருந்தாங்க, ரஜினி ஹெல்ப் பண்ணுறாரு,
மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்தாங்க. அதை மீண்டும் கொண்டு வரது தான். இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு நாலு படம் இருக்குது சார், நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறது யாரா இருக்குன்னு சொல்லி. அருணாச்சலத்தில் பண்ணும்போது தான் அந்த படத்தை மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. sundar c ரஜினி சாரை வேற ஒரு லெவலில் காமிச்சிருந்தார். அதில் வரக்கூடிய லாபத்தை எல்லாம் பிரித்து கொடுத்தார். அப்போது அந்த ஒரு ஞாபகம் அதை ரஜினிக்கு போக போக தான் டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு மேலே டைம் நம்ம எடுக்க முடியாது. அதாவது ரஜினி பொறுத்த முடியல சார், செய்யணும்னு நினச்சா உடனே டக்குன்னு செய்யணும் கூட மனசு சொல்லுச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடணும் பார். கமலஹாசனுக்கு செஞ்சே ஆகணும், ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ண முடியாது. அப்படிங்கும் போது யோசிக்க தான் டக்குன்னு என்ன பண்ணார்னா, இந்த ஒரு கேப்பில் சுந்தரிசியை வச்சு அருணாச்சலா லாக் அந்த ஞாபகம் போகும்போது சுந்தரிசியை கூப்பிட்றாரு. sundar c ரஜினிக்கே ஒரு கதை வேற வச்சுட்டு இருக்காரு. இது sundar c எதிர்பார்க்கவே இல்லை. ரஜினி கேட்டோன்னே ஓகே சார் அப்படி நம்ம பண்ணுவோம் சார் அப்படிங்கும்போது ஒரு கதையை சொல்கிறாங்க. ரஜினி சார் ரொம்ப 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 பிடிக்குது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், ஒரு காமெடி ஹியூமர் சென்ஸு, நல்லா கலகலகலன்னு போகும். அருணாச்சலத்தோட அருமையான ஒரு கதைன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் ரஜினி ரசிகர்கள்ட்ட கிட்டத்தட்ட நான் பேசும் பார்த்தீங்கன்னா, வில்லேஜ் மட்டும் sundar c மாதிரி பண்ணால் ரஜினி சார் பிரமாதமாக வரும் சார், அதுக்கு ஒரு முரட்டுக்காலே படைப்ப மாதிரி எதிர்பார்க்குறோம். அருணாச்சலம் பியூட்டிஃபுல் படம், அவங்களுடைய ஒப்பீனியன். இப்போ ரசிகர்களுடைய ஒப்பீனியன் மக்களுடைய கருத்தில் கேட்டு தான் சுந்தர்சியோட லாக் பண்ணி அதை ட்ராவல் பண்ண ரஜினி சார் முடிவு பண்ணுறாங்க. அந்த கதையை பிடிச்ச போது சுந்தர்சியை கமிட் பண்ணுறாங்க. நெல்சன் இந்த Jailer 2 முடிச்சதுக்கு பிறகு ரஜினி கமல் படம் வந்து அது அந்த கதையில் உட்காராரு. அந்த ஒரு பிட்வீன் கேப் இருக்கு இல்லைங்களா, ஒரு பத்து மாதம் கேப் இருக்குல்ல, அதை ஃபில்அப் பண்ணுறாங்க. அப்போ தான் கமல்ஹாசன் உடனே கூப்பிட்டு ஒன்றும் இல்லை, அந்த படம் நெல்சன் பண்ணுறாரு, அதை நம்ம லாங் ப்ரொடக்ஷனாக பெருசாக பண்ணிக்குவோம். அதுக்கிடையில ஒரு ஒரு ஏழு மாதம் டைம் இருக்கு இல்லையா, இந்த டைமில் ஒரு படம் பண்ணுவோம் நம்ம, sundar c டைரக்ஷன், கதை கேட்டு பிரமாதமாக இருக்குது அப்படிங்கும்போது தான் sundar c இதை மைண்டில் செட் பண்ணோன்னே ஏசி சண்முகம் தான் ப்ரொடியூசரு.
எல்லா படத்துக்கும் அவர் தான் ப்ரொடியூசரு.
எல்லா படத்தையும் sundar c co producer இருப்பார். ரஜினி சாருக்கு very close friend A C Shanmugam sir. ஆனால் இங்கே என்ன சொல்கிறார் ரஜினி சார் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதே கமலஹாசனுக்காக பண்ண போகிறோம். இங்கே மற்றவர்கள் உள்ளே வர்றதுல உடன்பாடு இல்லை, நண்பர்கள் தான். பட் எல்லாம் விளக்கம் கொடுத்துட்டார், சுந்தரிக்கு சொல்லிட்டார், இதில் நான் ஃபிக்ஸ் பண்ணது கமலஹாசனை, அதனால் இதை வேற யாரும் இப்போதைக்கு உள்ளே வரானா, அவர்களுக்கு பின்னாடி படம் பண்ணுவோம், இதை வந்து நீ மைண்டில் செட் பண்ணிங்கன்னு சொன்னோன்னா ஓகே சார் sundar c. கமலை கூப்பிட்டுக்கிட்டு கமலுக்கு ரொம்ப ஹாப்பி. அப்புறம் ரெண்டு படம் ஒரே கல்ல ரெண்டு வாங்கினா யார் சார் புரியுதா? உடனே கமல் வந்து ஓகே சார் உடனே பண்ணுவார் ரஜினிட்டார். அந்த படம் தான் இப்போ sundar c டைரக்ஷனில் உருவாக போகுது.
ஆ
அங்கே ஸ்ருதிஹாசன் உள்ளே வர்றாங்க, கமலுடைய சார்பாக ஸ்ருதிஹாசன் வர்றாங்க, ப்ரொடியூசராக வராங்க.
ப்ரொடியூசரா
ரஜினி சாருடைய பொண்ணு ஐஸ்வர்யா Rajinikanth ஒன் ஆஃப் the producer வர்றாங்க. இப்போ ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தில் இவர்களுடைய வாரிசுகளான ஐஸ்வர்யா ரஜினி, ஸ்ருதிஹாசன் இங்கே ப்ரொடியூசராக வர்றாங்க. அடுத்த ஜென்ரேஷனை தூக்கி விட போகிறாங்க.
sundar c படத்துக்கு இவங்க தான் ப்ரொடியூசர்.
sundar c படத்தில் இவங்க தான் producer.
Okay okay okay.
So இந்த லெவலில் தான் தயார் பண்ணும்போது தான் கதை படமாக இருக்கணும்னா அந்த வேலைகள் இப்போ வந்து ஜனவரிலேருந்து sundar c படம் ரஜினி காம்பினேஷன் ஷூட்டிங் ஆரம்பிக்க போது. June twelfth Jailer two release. Next year தீபாவளிக்கு இந்த காம்பினேஷன் படம் வரப்போகுது. கமல்ஹாசன் டோட்டலாக இப்போ ரிலீஃபாக இருக்கார். ஏன்னா பிஸ்னஸ் டேபிள் ப்ராஃபிட் இருக்குது, சேட்டலைட்டோ ஓடிடியோ எல்லாமே போட்டாருன்னா அவரோட கடனை பூரா அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் ரஜினி என்ன சொல்லியிருக்காருன்னா, சம்பளம் இதில் பேசலை, சம்பளம் முதல்ல கேட்கல, நான் படம் பண்ணுறேன் அவ்வளோதான், உனக்காக ரஜ கமல் நீ இருந்து ஃபஸ்ட்டு ஃப்ரீ பண்ணி வா நீ வா அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஷூட்டிங் எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான் நடக்க போகுது சார். இதுதான் இப்போதைக்கு உள்ள சிறப்பு தகவல்.
Rajini Kamal படம் பண்ணுறதுக்கு காரணமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லலாம். ஆனால் இந்த படம் நடக்கிறதுக்கு காரணமே ஒரு ஃப்ரெண்டுக்கு பண்ணுற ஒரு ஹெல்ப் அப்படிங்கிறது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இப்போ Jailer two உடைய அப்டேட் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை, Jailer two வந்து அடுத்த மாதம் இப்போ வந்து நேராக இப்போ இப்போ அது ஃபைனல் ஷெட்யூல் கிட்டத்தட்ட இப்போ கோவா போயிட்டார் ரஜினி சார் போயிட்டார். போட்டு அங்கே கோவாவில் ஷூட்டிங் நவம்பர் மாதம் எண்டோட ரஜினி சாருடைய ஷூட்டிங் முடியும், டிசம்பரோட டப்பிங் வேலையெல்லாம் முடியுது. ஜனவரி மாதம் ஒரு மிகப்பெரிய Jailer two பற்றின அப்டேட் வருது. அது தெரிக்க போது அது எதுங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் அடுத்து ஜனவரி மாதத்துக்குள்ளே டீட்டெயில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நான்
இது அதில் வந்து இப்போ சந்தானத்து கூட வச்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் Jailer two santhanam இருக்காரா சார்?
புதுசாக வந்து யார் இந்த சந்தானம் உள்ளே வரதா எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு sir. Already S J Surya இருக்காங்க, சந்தானம் உள்ளுக்குள்ளே உள்ள நுழையிறாரு. அவருக்குன்னு ஒரு தனி லைன் ட்ராக் ரெடி பண்ணிட்டார் நெல்சன். எப்பவுமே நெல்சனுடைய கம்போ வேறு மாதிரி இருக்கும், உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. நெல்சன் இவர் இந்த சந்தானம் கேட்ட உடனே கண்டிப்பாக பண்ணுவோம், ரஜினி சாரோட பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ஒரு சொன்னதாக ஒரு தகவல். இவருடைய ட்ராக்கை தனியாக வச்சு நெல்சன் பண்ணிட்டு இருக்கிறதா எனக்கு ஒரு மெசேஜ் வருது. அது கொஞ்சம் சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து எனக்கு தகவல் வரும்போது இந்த ச இந்த டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக நான் வந்து இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஓப்பன் டாக் பண்ணுறேன் சார். நான்
S J Surya sir?
அதான் எஸ்ஜே சூர்யா இருக்காருன்னு தான் சொல்றேன் உங்களுக்கு ஆல்ரெடி. அவர் உள்ளுக்குள்ளே இருக்கார்.
ஓ, இன்னும் அன்கன்ஃபர்மேஷனில் இருக்குது.
Santhanam மட்டுமே ஆமாம், அது வந்து இருக்குது. பட் கொஞ்சம் அவங்ககிட்ட இருந்து வரட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்தோன்னே தகவலை ரசிகர்கள் நமக்கு கன்ஃபார்மாக இருக்கார்.
ஆனால் எஸ்ஜே சூர்யா கன்ஃபர்மேஷன்.
எஸ்ஜே சூர்யா இருக்கார்.
இப்போ அதை பற்றி அடுத்த அப்டேட் எப்போ வரப்போகுது? ஒரு டீசரு, ஒரு ட்ரெய்லர், இது மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கே, அதுதான் கேட்குறேன்.
ஒன்றும் இல்லை, மேக்கிங் தீபாவளிக்கு விட்டாங்க இல்லையா? இப்போ December twelfth Rajini sir birthday வருது. அதில் எதிர்பாராதமாக ஒரு மேட்ரு வருது, சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. நமக்கு தகவல் வந்திருக்கு, நான் பேசுகிறேன். பொங்கலுக்கு இதோட பெரிய ஒரு அப்டேட் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்பட வேணாம். ஒன் பை ஒன்னாக சொல்லுவோம் நம்ம.
ஓகே சார். அப்போ இந்த ரஜினி சாருடைய sundar c படம் வந்து வந்ததுக்கு காரணமே ரஜினி சார் பண்ண டிசைனிங் தான் அது.
எஸ் எஸ், அவருடைய ப பக்கா மாஸ்டர் பிளான். நண்பனை ஒரு ஒரு சிரமத்தில் இருக்கார், தூக்கி ஒன்று, அதான் சார் உயிர் நண்பு நட்பு. கமல்ஹாசன் வந்து அவர் அவர் ரெண்டு கண்கள் மாதிரி கமலை தூக்கி விட போகிறார். அதுக்காக உருவானது தான் இந்த படம் ப்ராஜெக்ட். sundar c இதுக்கப்புறம் உள்ளே வர்றார். ஸோ கமல்ஹாசனை தூக்கி விட போகிறார். ரெண்டு பசங்களை ப்ரொடியூசர் ஆக்க போகிறார். இது மிகப்பெரிய நட்புக்கு ஒரு உதாரணமாக ரஜினி இங்கே இருக்கார் சார். அதான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், அதுக்கப்புறமா தான் இந்த படம் பண்ணுறாங்க, ரஜினி கமல் இணையும் படம் பண்ண போகிறாங்க.
எஸ் எஸ், அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி தான் சார் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதா ஒரு பிளான். ஏன்னா ஏப்ரல் வரைக்குமே நெல்சன் பிஸி, ஜூனுக்கு அப்புறம் தான் அவர் ஃபுல்லாக உட்கார போகிறார். கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் வந்து கதையில் உட்கார போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஏப்ரலில் தான் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது.
கமலும் ரஜினியும் இணைகிற திரைப்படம் தான் ரஜினி சாருடைய கடைசி திரைப்படம்ன்ற மாதிரி தகவல்லாம் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை சார் இது?
ஆனால் சான்ஸே இல்லை சார். அவர் அவருக்கு வந்து உயிரே எடுத்தீங்கன்னா ரெண்டு இடம் தான் சார். ஒன்று இமயமலை, ரெண்டாவது ஷூட்டிங் ஸ்பாட். ரெண்டு இடத்துக்கு அவரால் நீங்கள் போகணும்னு சொன்னால் வண்டி நிற்காது, ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கும் அந்த வண்டி. அவருக்கு வந்து வீட்டில் இருந்து பிறப்புற போது ஒரு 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 மூடில் கொஞ்சம் பிறப்பிட்டாருன்னா ஷூட்டிங் ஸ்பாட் வந்தாருன்னா அவர் மாதிரி இந்த ஹியூமர் சென்ஸ் காமெடி பண்ணி இருக்கிற ஆர்டிஸ்ட்டை உட்கார வச்சு பேசி கலகலப்பாக கொண்டு போகிற ரஜினி சார் நீங்கள் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் சார். ஸ்பாட்டில் வந்தீங்கன்னா எல்லார்ட்டையும் சகஜமாக பண்ணுவார், அந்த இடமே கலகலப்பாக போகும். அதனால் இந்த இடமும் இமயமலை இடத்தையும் அவர் வாழ்க்கையில் விட்டு தரவே மாட்டார். அவர் அதாவது நடிக்கிறன்ற இந்த லாஸ்ட் படமான்னு கேட்குறதே மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. இந்த ஷாக் நியூஸ் எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு வேளை இருந்தாலும் அது வேண்டாம்னு தான் நான் சொல்ல வருவேன் நான். அது சான்ஸே கிடையாது சார். அவர் ஷூட்டிங் தான், அவர் வீடு வீட்டில் இருக்கிற நேரம் கூட கம்மி சார். அவர் இமயமலை ஷூட்டிங் ஸ்பாட் தான் அதிக நாட்கள் வருது. ரெண்டாவது வீட்டில் ஃப்ரீ டைம் இருந்தால் கூட சினிமா சம்ம நாட்கள் எல்லா பேரும் கூப்பிட்டு டெய்லி பேசிட்டு தான் இருக்கார். ஃபோன் மூலம் பேசுவார், நேரடியாக வச்சு பேசுவார். அதனால் அவருடைய உயிர் எதுன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டும் இமயமலை மட்டும்தான்.
ஸோ அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து இன்னும் தொடர்வார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி நியூஸோட இந்த வீடியோ நம்ம முடிக்கிறோம்.
கண்டிப்பாக சார்,
இன்னும் மேலே என்னென்ன அப்டேட் வரப்போகுது, ரஜினி சார் என்னென்ன நினச்சிட்டு இருக்காரு, அடுத்து என்ன படங்கள் பண்ணலாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சார். நன்றி சார்.
நிச்சயமாக சார். நன்றி சார்.